Hello friends, welcome to Viji Thiags. இந்த வீடியோவில் நம்ம community pongal, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த பொங்கல் திருவிழா, இதற்கான முன்னேற்பாடாக முன்னாலே நாங்கள் பொங்கல் வச்சுருவோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு கூட்டு குடும்பத்தில் பொங்கல் வைக்கிற மாதிரி இருக்கும். கண்டினியூவாக பாருங்கள்.
நல்லா விளக்கு பாட்டு ஒன்று பாடுறது.
எனக்கு தெரிஞ்சே பாட மாட்டேன். இந்த அங்கே இருக்காங்க பாடுறவங்க.
பாட சொல்லுங்க.
ராதா, ஒரு விளக்கு பாட்டு பாடுவேன்.
நல்ல பாட்டு ஒன்று பாடுறது. சரமங்கல மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மஞ்சள் சாணமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலை
வாசலிலே கோலம்,
வீட்டிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மா கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம்.
நெற்றியினில் ஸ்ரீசூலம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம்.
அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். சங்கு
மகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலை மகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையின் தோரணமும்
மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எறிவதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம்.
அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அன்றாடம் பாடிடுவோம்
அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம்.
சங்கு சக்கரதாரி
நமஸ்காரம்.
சர்வபலம் தருவாய்
நமஸ்காரம்.
சஷ்ட திவ்ய தேவி நமஸ்காரம். பக்ததனை காப்பாய் நமஸ்காரம்.
பூக்கோலம், மாக்கோலம், அழகான ஒரு விளக்கு பாட்டு. இதோட பார்த்திங்கன்னா மண்பானையில் நல்ல அழகான ஒரு பொங்கல். இதில் பால் ஊற்றி கூடயே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. நல்லா பொங்கி வரும்பொழுது எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு ஊற வச்சிருக்க புது பச்சரிசி, சிறுபருப்பு எல்லாம் மூணு மூணு கைப்பிடி அளவுக்கு அந்த பாலில் போடுவோம். பத்தாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் காலத்தில் பார்த்திங்கன்னா சங்கராந்தின்னு இருந்தது. அதுக்கப்புறம் அறுவடை திருநாள் இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கல் அப்படின்ட்டு வழி வழியாக இந்த பொங்கல் பண்டிகை பெயர் மாறிட்டே வந்திருக்கு. இன்றைக்கி கிராமங்களில் தான் சிறப்பாக இருக்குது அப்படின்னு கிடையாது. நகரங்கள்லேயும் எங்கெங்கே இது மாதிரி அப்பார்ட்மெண்ட் இருக்கோ அங்கேயும் பார்த்திங்கன்னா கிராமங்களோட ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த அப்பார்ட்மெண்ட் பொங்கலை பற்றி கமெண்ட் சொல்ல மறக்காதீங்க.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். Wow, very nice. பொங்கலோ பொங்கல்.
இன்றைய காலகட்டத்தில் பொங்கல் பண்டிகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு பெயர்களில் அழைக்கப்படுது. அதுவும் ஒவ்வொரு மாநிலங்களில் ஒவ்வொரு வகையில் பார்த்திங்கன்னா மாறி மாறி அழைக்கப்படுது. எந்த மாநிலத்தில் எப்படி அழைக்கப்பட்டாலும் இது இயற்கைக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதையாக தான் கொண்டாடப்படுது. உழவு தொழிலுக்கு உதவக்கூடிய இயற்கையான சூரியன், மாடு இதை மையப்படுத்தி தான் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. மூன்றாம் நாள் காணும் பொங்கலும் எல்லா மக்களையும் எல்லா உறவினரையும் முக்கியமாக நண்பர்கள் இவங்களை நம்ம கண்ணால் காண்றது, இதை தான் பார்த்திங்கன்னா காணும் பொங்கல் சொல்லக்கூடியது. இதன் மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்திங்கன்னா அன்பை பரிமாறிக்கிறது. இதை மாதிரி மூன்று வகைகளில் இந்த பொங்கல் பிரிக்கப்பட்டிருக்கு. சூரியனுக்கு செய்யக்கூடிய மரியாதை, மாட்டுப்பொங்கல் இந்த மாடுக்கு உழவு தொழிலுக்கு பயன்படக்கூடிய மாட்டுக்கு செய்யக்கூடிய மரியாதை. மூன்றாம் நாள் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும், இதுக்காக செய்யக்கூடிய ஒரு மரியாதை. இப்படி இந்த காலகாலமாக மூன்று வகையில் பிரித்து இந்த தமிழர் திருநாள் கொண்டாடப்படுது. கண்டிப்பாக இந்த தமிழர் திருநாள் பால் பொங்குவதை போல் மகிழ்ச்சி பொங்கணும், அதை தான் குறிப்பிடுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா பொங்கல் பொங்கி வந்த பிறகு பால் பொங்குச்சு, அதுக்கப்புறம் அரிசி எல்லாரும் போட்டாச்சு. அந்த அரிசி நல்லா வெந்து குழஞ்சி வந்த பிறகு இப்போ அந்த பாகு வெல்லம் அதுவும் பார்த்திங்கன்னா எல்லோரும் கைப்பிடி கைப்பிடி அளவு போட்டுட்டு நெய்யில் முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்தோன்னா கம கமன்னு வாசனையாக பார்த்திங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னும்போது இந்த சர்க்கரை பொங்கல். உங்கள் எத்தனை பேருக்கு இந்த சர்க்கரை பொங்கல் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
சென்னையை தாண்டி இருக்கக்கூடியவங்க இந்த சென்னையில் பணி நிமித்தமாக வந்து இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பண்டிகை அப்படின்னோன்னா அவர்கள் அவர்கள் ஊர்களுக்கு போயிடுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சென்னையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்ட மாதிரி ஊரே அவ்வளோ அமைதியாக இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த சென்னை பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்க மக்களை பார்த்திங்கன்னா சுமந்துட்டுருக்கு. இந்த நல்ல நாள் திருவிழா அப்படின்னும் பொழுது அவர்கள் அவர்கள் ஊர்களுக்கு போகும் பொழுது இந்த சென்னை பார்த்திங்கன்னா வெறிச்சோடி போயிருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
யார் பூஜை பண்ண போறா? பூஜை யாருமா பண்றா? பூஜை பண்றா. இப்படி வாங்க, தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். திருவிளக்கை ஏற்றி வைத்து பாடுங்க. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோப்பா. டன் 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 டொடொடொடன் டன் டன். வெண்பொங்கல் இதில் மிக்ஸ் பண்ணவே இல்லையா?
இல்லை மேடம்.
ஓகே, கரெக்டாக தான் இருக்கானா தலை தலைன்னு.
கீழே வச்சு வையேன் கீழே வச்சு அங்கேருந்து எடுத்துக்கணும், இப்படி வைக்கணுமா?
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
கொதிக்க கொதிக்க தலை தலைன்னு ரொம்ப சுவையாக பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் எங்கள் கைகளுக்கு வந்தாச்சு. எல்லாம் நல்ல ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு இந்த பொங்கலை சுவைக்கும் பொழுது மனசில் பார்த்திங்கன்னா சந்தோஷம் பொங்கி வருதுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் பொங்கல் எப்படி பொங்கி வருதோ அதை மாதிரி சந்தோஷம் பொங்கி வரணும்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூவெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, இந்த கவிதைகள் பாட, புது ராகம் புது நேரம் இங்கு சேரும் நேரம் இந்நேரம், பூ பூக்கும் மாசம் தை மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வரக்கூடிய விளாக்லாம் கண்டினியூவாக பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க.